ஆனால் யூபியில் இப்போ லாஸ்ட் நடந்த நிகழ்ச்சி விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று வந்து இது அரசியல்வாதிகள் வந்து அரசியல் ஆக்கிட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மோடிஜி அவர்களுடைய அரசு லா அண்ட் ஆர்டர், சட்ட ஒழுங்கு கட்டுப்பாட்டில் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. அதை பற்றி எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் அந்த நாலு பேர் அந்த பெண்ணுக்கு என்ன ஒரு தீங்கிழைச்சாங்களோ அந்த நாலு பேர்த்த கூட போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, உள்ளே வச்சிருக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான செக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு பண்ணிடுவாங்க. பட் இதில் ரெண்டாவது நடந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த கிரிமேஷன் அப்படிங்கிறது தான் நிறைய மக்களுக்கு வந்து ரெண்டரை மணிக்கு பண்ணிட்டாங்க, தனியாக பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதற்கு உடனடியாக வந்து அரசு வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு அந்த மாவட்டத்தோட எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எஸ்பி கூட இன்னொரு மூணு போலீஸ் ஆஃபீஸரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அரசை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் வந்து கட்டுப்பாடாக சிறப்பாக வச்சிருக்கிறாங்க. சில தவறுகள் வந்து ஆஃபீஸர்ஸ் பண்ணும்போது அதன் மேலே வந்து ஆக்ஷனும் வந்து ரொம்ப டஃப்பாக எடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த சிஎம்ஏ வந்து ஒரு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணி ஒரு மூணு ஆஃபீஸர் சஸ்பெண்ட் பண்ணதை நான் பார்த்தது இல்லைங்க, பலகாலமாக பார்த்தது கிடையாது. அதனால எல்லாத்தையுமே வந்து அரசியலாக பார்க்கக்கூடாதுங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா அதிகாரிகளும் சில இடத்துல தப்பு பண்ணுவாங்க. கீழே நடக்கிற விஷயங்கள் வந்து அதிகாரிகள் தப்பு பண்ணுவாங்க. தப்பு பண்ணும்போது அரசு வந்து அதை சரி பண்ணி கொடுக்கும். அதை வந்து இந்த டைம்ல வந்து ஒரு பேண்டமிக் டைம்ல வந்து நான் கூட்டமாக போவேன், ஊருக்குள்ளே போவேன், நான் வந்து ஆக்ரோஷமாக பேசுவேன், நான் போய் பேசி வந்து அரசு மோசம்னு சொல்லி சொல்லுவேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் போலீஸ்காரங்களோ வேற ஒரு ஆட்களோ அவங்க செயல்படுற வேலையை வந்து தடுக்கிறதுக்கான முயற்சின்னு தான் நான் அதை பார்க்குறேனுங்க. ஸோ இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மோடிஜி அவர்கள், யோகிஜி அவர்கள் அரசு மேலே மக்களுக்கு இருக்கிற முதல் நம்பிக்கை வந்து டெவலப்மெண்ட். நீங்கள் யூபிக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டெவலப்மெண்ட் நடந்திருக்குன்னு. ரோடு எல்லாம் பக்காவாக நடந்துருச்சுங்க. இவங்களுக்கு தெரியும் அடுத்த எலெக்ஷன் நடக்கும்போது யாரும் யூபியில் வந்து டெவலப்மெண்ட்டை பற்றி பேசவே முடியாதுங்க. ஏன்னா அஞ்சு வருஷத்துல இந்த அரசு வந்து இதற்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணியோ பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால இப்போ லா அண்ட் ஆர்டர் அப்படின்னு கையில் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் அபிஷேக் துபேன்னு ஒரு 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 மனிதன் வந்து போலீஸ்காரங்களை சுட்டு கொன்னுட்டான் அப்படின்னா அதற்கு அரசு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ ஆக்ஷன் எடுத்தாங்க. ஸோ தப்பு நடக்கும் போதெல்லாம் சரி பண்ணிட்டு வர்றாங்க. பட் இதை ஒரு இஷ்யூ எடுத்து எடுத்து திரும்ப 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 பேசி யூபி மட்டும் டிவிலேயே இருக்கு, யூபியில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு மட்டும் டிவிலேயே வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதுங்க அரசியலாக தான் பார்க்குறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிரியங்கா காந்தி அவங்களுக்கு யூபியில் ஒரு ஸ்டேக் இருக்கு, ராகுல் காந்தி அவங்களுக்கு யூபியில் ஒரு ஸ்டேக் இருக்கு. ராகுல் காந்தி அவங்க யூபியில் எம்பி எலெக்ஷன் இந்த டைம் வந்து ஜெயிக்கல அவர். பிரியங்கா காந்தி அவங்க ஒரு ஆர்கனைசேஷன் பொசிஷன்ல இருக்கு. ஸோ அவங்க வந்து யூபி லைம் லைட்ல வச்சிருக்கணும் அப்படிங்கறக்காக அதை யூஸ் பண்றாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ தமிழகத்தில் வந்து இப்போ ஒரு ஆறு மாதம் தேர்தல் வரப்போகுது, அசம்பிளி எலெக்ஷன். இந்த நிலைமையில வந்து பாஜகனுடைய புதிய நிர்வாகிகள் பட்டியலில் தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட இடம்பெறல. அது தமிழகத்தில் வந்து பாஜக பின்னடைவை ஏற்படுத்தாதா?
நான் அப்படி பார்க்கலீங்கண்ணா. நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜெனரல் செக்ரட்டரிக்கு தான் பொறுப்பு கொடுக்க முடியுங்கண்ணா. எட்டு பேர் கொடுத்துருக்குறாங்க. சவுத் இந்தியாவிலேருந்து கர்நாடகாலேருந்து ஒருத்தர், கேரளாலேருந்து ஒருத்தர், ஆந்திராலேருந்து ஒருத்தர், மூணு ஸ்டேட்டுக்கு மூணு கொடுத்துருக்காங்க. அஞ்சு பொறுப்பு வேற வேற ஸ்டேட். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா முப்பது ஸ்டேட்டுக்கு மேலே இருக்குது, எல்லா ஸ்டேட்டுக்கு கொடுக்க முடியாதுங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி நமக்கு பொறுப்பில் இருந்தவங்க ஹெச் ராஜா சார் இருந்தாங்க. ஹெச் ராஜா சார் அவர்கள் இந்த டீம்ல இல்லை அவங்க. பட் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னாங்கன்னா, ஒன்று நாம எலெக்ஷன் டைமுக்கு போகிறோம், சீனியர் தலைவர்களோட வேலையை வந்து ஃபீல்டில் வேணும், அவங்களுக்கு வேற ஆர்கனைசேஷன் பொறுப்பு கொடுக்க வேண்டாம்னு கட்சி நினைச்சிருக்கலாம். அது கட்சியோட மேலிடம் எடுத்த முடிவுங்கன்னா, அல்லது வேற பொறுப்புகள் அவங்களுக்காக காத்திருக்கலாம். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது எம்பி சீட் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடுங்கண்ணா. தமிழ்நாட்டை எப்பவுமே பாஜகவை பொறுத்த வரைக்கும் கோர் இதில் தான் வச்சிருக்காங்க. தமிழ்நாடு வந்து ஒரு சைடு ஸ்டேட் கிடையாதுங்கண்ணா, கோர் ஸ்டேட் தான் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். ரிசோர்சஸ் கொடுக்கறதோ, மோடிஜி அவர்கள் தமிழுக்கு தமிழ்நாட்டுக்காக பண்றதோ எல்லாம் நம்பர் ஒன்ல தான் இருக்கும். இதை வந்து டக்குன்னு ஒரு இஷ்யூவா பார்க்காதீங்கன்னா ஒரு ஆறு மாசம் கேப் கொடுத்து பாருங்க, அதுக்கான புரிதல் நிச்சயமா வருங்கண்ணா. ஏன்னா சீனியர் தலைவர்கள் கண்டிப்பா கௌரவம் கிடைக்கும். நான் கட்சிக்காக அவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க, நிச்சயமாக நல்லது காத்திருக்குதுன்னு தான் நான் பாக்குறேங்கண்ணா.
இப்போ நாகர்கோவில் இடைத்தேர்தல் வருது, நாகர்கோவிலுக்கான இடைத்தேர்தல் வருது. இதில் பாஜக திரும்ப போட்டியிடுமா இல்லை அப்படி?
நான் நான் இந்த பாஜக ஒரு சின்ன மனிதனுங்கன்னா, இது வந்து சென்ட்ரல் ஹைகமாண்ட் எடுக்கக்கூடிய பார்லிமெண்ட்ரி போர்டில் எடுக்கக்கூடிய முடிவு. எம்பி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அதிகாரம் அவங்களுக்கு மட்டும்தாங்க இருக்குது. அப்புறம் கூட்டணியில் வேற இருக்கும், அதெல்லாம் பார்த்து அவங்க முடிவெடுப்பாங்கண்ணா.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து முதல்வர் வேட்பாளர் இருக்காங்க. இப்போ பாஜகவில் வந்து இப்போ நீங்க தான் வந்து.
மோடிஜி தான் நம்மளுடைய முதல்வர் வேட்பாளர், நம்மளுடைய பிஎம் வேட்பாளர் எல்லாம் அவரு தாங்க. நம்மளுடைய ஒரே பிராண்ட் வந்து மோடிஜி. ஏன்னா மோடிஜி மட்டும்தான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்குங்க எல்லா மக்களையும் போய் ரீச் பண்ணிட்டார், எல்லா வீட்டுக்கும் ரீச் பண்ணிட்டாரு. நம்ம கட்சியோட சிந்த சித்தாந்தம் பார்த்தீங்கன்னா தனி மனிதன் எப்பவுமே அடையாளப்படுத்த மாட்டாங்க. இப்போ நான் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அண்ணனுக்கு ஒரு பொறுப்பு, தலைவருக்கு ஒரு பொறுப்பு, அவங்கவுங்க பொறுப்பு அவங்கவுங்க சைலண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாம் ஒரு ஒரு பொறுப்பு பண்றாங்க. ஸோ நம்ம கட்சியோட ஒரு பிளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா தனி மனிதனை நம்ம சித்தாந்தத்தில் வந்து அடையாளப்படுத்த மாட்டோம். பட் ஏன் மோடிஜி நம்ம சொல்றோம் அப்படின்னாங்க, மோடிஜியை தான் மோடிஜி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மனிதருக்கும் ரீச் பண்ணிட்டார் ஒரு திட்டத்தில். ஸோ தமிழக எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மோடிஜி அவர்களுடைய முகத்தை வச்சு தான் நாங்கள் பாஜகவை பொறுத்த வரைக்கும் உங்க அரசியல் இருக்குங்க.
திமுகவினர் வந்து இரட்டை நடத்துகிற ஸ்கூலில் வந்து ஹிந்தி சொல்லித் தராங்க அப்படிங்கிற புகாரை வச்சு மாநில தலைவர் திரு முருகன் அவர்கள் வந்து திமுக நடத்துகிற பள்ளிகள் முன்னால் ஆர்ப்பாட்டம் வந்து அறிவிச்சார். ஆனால் அது அதை அதற்கான தகவலே எதுவுமே வரல. எப்போ ஆர்ப்பாட்டம் நடக்கும்?
ஆனால் இது முருகன்ஜி அவர்கள் சொன்னாங்க, ஆர்ப்பாட்டம்னு சொன்னதை விட அவங்க சொன்ன எக்ஸாக்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னாங்கன்னா, இப்போ நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து மும்மொழி கொள்கை வச்சிருக்கிறாங்க, ஹிந்தி வச்சிருக்காங்க, கரூர்லி ஸ்கூல்ஸ் இருக்கு, அது தப்பு கிடையாதுங்கண்ணா, அவங்கவுங்க நடத்துறாங்க. பட் இதை ஒரு இஷ்யூவா வச்சுக்கிட்டு நீங்க மக்களை தொடர்ந்து திசை திருப்புனீங்க அப்படின்னா நாங்கள் நிச்சயமாக உங்க ஸ்கூல் மேட வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு தான் நம்மளுடைய சீனியர் தலைவர்கள் பேச்சு கொடுத்துருந்தாங்கண்ணா. நாங்கள் நாளைக்கே பண்றோம் நாளைக்கே பண்றோம்னு இல்லைங்கன்னா கண்டினியூஸா இந்த மாதிரி பொய்யான பிரச்சாரங்களை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா டிஎம்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறத விட்டுட்டாங்க. அதனாலதான் இப்ப அவங்க எல்லாமே வந்து பச்சை கலர் துண்டுக்கும் பச்சை கலர் வேட்டிக்கும் ஏன் மாறி இருக்காங்கன்னா ஹிந்தி ஒர்க் ஆகலின்னு அவங்களுக்கு தெரியுங்கண்ணா. நெக்ஸ்ட் இன்னொன்னு எடுத்திருக்காங்க, அது ஒர்க் ஆகாது, அந்த பச்சையும் ஒர்க் ஆகாதுங்கண்ணா. அவங்க எல்லாருமே காவிக்கு வந்துருவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தாங்கண்ணா வேணும். ஸோ கலர் மாற்றிட்டு வராங்க.
சார், இப்போ மும்மொழி கொள்கை நீங்க சொன்னீங்களே, தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லயும் மூணாவது மொழியும் ஹிந்தி தான் இருக்கு.
யாரு கைதட்டாதீங்க.
நேஷனல் ஹைவேஸ்லயே இது போடுறாங்க. அதெல்லாம் போய் அழைக்கிற மாதிரி பண்ணி இதெல்லாம் டிஎம்கே அந்த இது வந்து பண்ணிட்டு.
ஆனா அவங்க வந்து பல காலமாவே ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறத வந்து நான் மட்டும் இல்லைங்கன்னா நம்ம சீனியர் தலைவர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கோம். ஹிந்தி திணிப்பு நீங்க மட்டும் இல்லை, நாங்களும் எதிர்க்கிறோம். இதை வந்து ஒரு கொள்கைப்பாடாவே நாமளும் சொல்லியிருக்கோம். ஏன்னா பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய கர்நாடகா, கோவா, வேற வேற இடத்துல கூட காங்கிரஸ் அவர்கள் ஹிந்தி திணிக்கும் போது பாஜக கவர்மெண்ட் வந்து ஹிந்தி திணிப்பை எதிர்த்திருக்கு. இப்ப நம்மளுடைய மோடிஜி வந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஹிந்தி திணிப்புங்கிறது கிடையாது. காங்கிரஸ் தான் பாத்தீங்கன்னா பழைய கல்விக் கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலயோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலயோ திணிச்சாங்க, ஹிந்தி படிச்சே ஆகணும் மூன்றாவது மொழின்னு. நம்மளுடைய அரசு தான் முதல் முறையா சொல்றோம், மூன்றாவது மொழியை வந்து பிராந்திய மொழியா நீங்க படிங்க. ஹிந்தியா இருந்தாலும் சந்தோஷம், மலையாளமா இருந்தாலும் சந்தோஷம், கன்னடாவா இருந்தாலும் சந்தோஷம். அப்புறம் நம்மளுடைய அரசு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மோடிஜி அவர்கள் எல்லா இடத்துலயும் வந்து தமிழை மேற்கோள் காட்டி பேசுறாரு. பல மொழி அதை பத்தி பேசியிருக்காங்கன்னா. ஸோ ஹிந்தி திணிப்புக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தப்படுத்துறது பாத்தீங்கன்னா ஒரு ஐயருக்கும் அமாவாசைக்கும் கனெக்ட் பண்ற மாதிரி சம்பந்தமே கிடையாதுங்கண்ணா. உண்மையால சம்பந்தமே கிடையாது அது. பட் இவங்க ஏதாச்சும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கறக்காக பண்றாங்க. ஸோ ஹிந்தி திணிப்பு வந்து யாருமே விருப்பப்படலையாங்கன்னா ஹிந்தி ஆப்ஷனல். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மேன் ஹிந்தி படிக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் நிறைய நார்த் இந்தியன் பிஸ்னஸ் மேன்ட்ட கேட்பேன், எப்படி நீங்கள் தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து கோயம்புத்தூர்ல இவ்வளோ பிஸ்னஸ் நல்லா பண்றீங்கன்னா, சார் எங்களுக்கு ஹிந்தி தான் அட்வான்டேஜ், உங்களுக்கு தெரியாத ஹிந்தியை நாங்கள் இங்கே யூஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னு. அதனால தான் நம்மளுடைய பிஸ்னஸ் மேன் வாலண்டரிலே ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வாலண்டரிலே எல்லாருமே கத்துக்கிறாங்க. ஸோ நான் தவறா பார்க்கல, பட் திணிப்பு அப்படிங்கிறது கிடையாதுங்கன்னா நம்ம புதிய கல்விக் கொள்கையில் திணிப்பு. அதனால தான் இந்த டிஎம்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹிந்தி திணிப்புன்னு இப்போ சொல்றது இல்லை, ஹிந்தியை வந்து பின்னாடி டோர்ல வந்து திணிக்கிறாங்கிறாங்க. இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, முன்னாடி டோர்ல திணிக்கிறாங்கன்னு, பின்னாடி டோர்ல வர்றாங்கன்னு. சரிங்க, அதுக்கு விளக்கம் கொடுன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க நீங்க வந்து ஆப்ஷனல்னு வச்சுட்டீங்கன்னாவே மக்கள் ஹிந்தி எடுத்து படிச்சுக்குவாங்க, அது திணிப்பு தானே. ஏங்க மக்கள் வாலண்டரியா போய் ஹிந்தியை படிக்கிறது எப்படி திணிப்புன்னு சொல்லுவீங்க? ஸோ நான் மொழி வியாபாரிகள், பேச்சு வியாபாரிகள் நான் சொல்லுவேனுங்க. பேச்சு நல்லா பேச தெரியும் அப்படிங்கிறத அதை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாதுங்க. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசியலோட அவலக்கேடே வந்து பேச்சு வியாபாரிகள் நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்காங்க.
சமீபத்தில் மாநில தலைவர் பேசும்போது பெரியாரை பற்றி சில விஷயங்கள் பேசியிருக்காரு.
யார் பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்களை பத்தி.
பெரியாரை பற்றி பெரியாரை பற்றி சில விஷயங்கள் பேசியிருக்காரு. பொதுவாக பாஜகவுக்கும் பெரியாருக்கும் பெரிய வேறுபாடு இருக்கும். ஆரம்ப காலத்துல சித்தாந்த ரீதியாக வேறுபாடு இருக்கும்போது எல்முருகனுடைய அந்த மாநில தலைவருடைய பேச்சு கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கிறதா தகவல் வருது. எப்படி
சலசலப்பில் எதுவுமே இல்லைங்க. அவர் நம்மளுடைய தலைவர். நம்மளுடைய தலைவர் வந்து ஒரு காரணத்துக்காக முருகன்ஜி அவர்கள் தலைவராக வந்ததுக்கு அப்புறம் பயங்கர சிறப்பாக பண்ணிட்டு இருக்கார். நீங்க எல்லா பக்கம் எழுச்சி, அவர் போற இடத்துல எல்லாம் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவு கூட்டம் இருக்கு. ஸோ தலைவராக வந்து முருகன்ஜி அவர்கள் எப்போ ப்ரூவ் பண்ணிட்டாருங்கன்னா, பெரியாரை பற்றிய ஒரு நிருபர்கள் வந்து ஒரு ஒரு பாயிண்டட் கொஸ்டின் கேட்டாங்க அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன்ல, பிஜேபி ஃபங்க்ஷன்ல அவங்க கேட்டது, இன்னைக்கு மோடிஜி அவர்கள் பிறந்த நாள் இருக்கு, பெரியாரை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து ஏழை எளியவர்கள் கூட வேலை செஞ்சாங்க, அதனால அவர் நல்ல தலைவர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. பட் அடிப்படையா பாஜகவுக்கும் பெரியார் அவர்களுக்கும் ஏகப்பட்ட கொள்கை வேறுபாடுகள் நமக்குள்ள இருக்குதுங்க. பட் அதை வந்து அநாகரிக முறையில வந்து முருகன்ஜி அவர்கள் அரசியல் பண்ணாம நாகரிகமான முறையில் தான் சொன்னார். சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கும், பட் நிறைய விஷயங்கள் பிடிக்காதுன்னு. ஸோ கட்சிக்குள்ள சலசலப்பு அப்படிங்கிறது நிச்சயமா கிடையாதுங்க. முருகன்ஜி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் நிச்சயமா கிடையாது.